என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமான கிறிஸ்துமஸ் நாளில் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சமாதானம், அன்பும் நிறைந்து பெருகட்டும். உங்கள் அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். ஜெபம் செய்வோம். எங்களின் மீது அளவில்லா அன்பை கொண்டு வானத்தின் மகிமையை விட்டு மனித குலத்தின் நலனுக்காக இந்த உலகில் மனிதராய் பிறந்த அன்பின் அரசர் ஏசப்பா, உமது மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்களை மீட்கும் பொருட்டு நீர் எங்களுக்காக உம்மையை பலியாக தந்தீர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தேவனே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அன்பால் சூழ்ந்து கொள்ளும். எங்கள் நாட்கள் ஒளியால் நிறைய, எங்கள் பாதைகள் நம்பிக்கையால் பிரகாசிக்க கிருபை தாரும். எங்கள் முயற்சிகளில் வெற்றியும், எங்கள் வீடுகளில் மகிழ்ச்சி பெருகவும், எங்கள் உறவுகளில் அன்பு பெருகவும் உதவி செய்யும். இந்த கிறிஸ்துமஸ் உமது பிறப்பின் நாள் எங்கள் அனைவரது வாழ்விலும் புதிய வளமும் நலமும் புதிய ஆரம்பங்களையும் நல்ல செய்திகளையும் கொண்டு வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.